எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நான் கர்நாடகாவில் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அதை பற்றி சொல்லலான்ட்டு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்நாடகாவில் வந்து dgp ஓம் பிரகாஷ் அப்படிங்கிறவரை வந்து அவங்க ஒய்ஃபு murdered பண்ணியிருக்காங்க. அவருக்கு வந்து ஏஜ் வந்து 68. 2017 அவர் வந்து ரிட்டையர் ஆகியிருக்காரு. ஆக்சுவலி அவர் வந்து கர்நாடகா ஆள் இல்லை, அவர் பீகாரை சேர்ந்தவர். அவங்க ஒய்ஃப் பேர் வந்து பல்லவின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர் மூஞ்சியில் வந்து ரெட் சில்லி பவுடரை தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவரை கண்ணை திறக்க முடியாத இருக்கும்போது நைஃபை வச்சு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா 3-4 இடத்துல குத்திருக்காங்க. அப்புறம் பாட்டிலை வச்சும் குத்திருக்காங்க. இது எங்கே நடந்திருக்குன்னா அவங்க வீட்லேயே தான் நடந்திருக்கு. HSR layout அப்படிங்கிற இடத்துல அவரோட ஓன் ஹவுஸ்லேயே நடந்திருக்கு. அவங்க டாட்டர், அதாவது ஓம் பிரகாஷ் அந்த டிஜிபியோட டாட்டர் பிரித்தி அப்படிங்கிறவங்ககிட்டையும் வந்து இந்த கொஸ்டின்ஸ் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. எதனால் அப்படின்னு கேட்டால் வந்து இது ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்னால வந்து இந்த டொமஸ்டிக் டிஸ்பியூட்னாலையும் வந்து இந்த கொலை நடந்திருக்கலாம் அப்படின்னு வந்து சஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இந்த ஆர்கியூமெண்ட் வந்து ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் ஆகிருக்கு பல்லவியோட. அதனால தான் வந்து அவங்க என்ன ஆயிருக்குன்னா கண்ட்ரோல் பண்ண முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அவங்க வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க அவங்க ஹஸ்பண்டை. அதாவது அந்த இறந்த அந்த டிஜிபியோட சன் என்ன சொல்லியிருக்காருன்னா, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, எனக்கு வந்து என்னோடய அம்மா மேலேயும் என்னோடய யங்கர் சிஸ்டர் மேலேயும் தான் டவுட்டு ஜாஸ்தியாக இருக்குது. அவங்க ஏற்கனவே வந்து ப்ராப்ளம் அவங்களுக்குள்ளே போயிட்டு இருந்துச்சு. ரெண்டு பேரும் வந்து எங்கள் அப்பா கிட்ட வந்து கொஞ்சம் நாளாகவே சண்டை போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க அப்படின்னு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இவரோட பாடி எங்கே இருந்திருக்குன்னா, அதாவது 3 ஃப்ளோர் பில்டிங்கு, அதில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் அவரோட பாடி வந்து ரத்த வெள்ளத்தில் வந்து பூல் ஆஃப் பிளட்டில் வந்து கிடந்திருக்கு. இது வந்து எப்படி இவருக்கு தெரிய வந்தது, இந்த பையனுக்கு, கார்த்திகேஷ்னு அந்த பையன் பேர், எப்படி அவங்களுக்கு தெரிய வந்ததுன்னா, அவங்க நெய்பர் வந்து ஏதோ சத்தம் கேட்டுதா என்னன்னு தெரில, அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கூப்பிட்ருக்காங்க. அவங்க வந்து ஃபோன் பண்ணி வந்த உடனே ஆல்ரெடி பார்த்தா போலீஸு மக்கள்லாம் நிறைய பேர் நின்று வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தாங்களாம். இந்த ஓம் பிரகாஷ் அவருடைய வந்து கொலீக், அதாவது ஆஃபீஸில் வேலை பார்க்குறவர் வந்து இவரை மீட் பண்ணணுன்னு சொல்லியிருக்காரு. அப்போ தான் வந்து அவர் சொன்னாராம், என் ஒய்ஃப் இருக்கா, ஒய்ஃப் இருக்கும்போது வந்தால் என்ன ஆகும்னு தெரியும்லன்னு இவர் ஹிண்ட்டு கொடுத்துருக்காரு. அவர் வந்து பெருசாக அது எதுவும் எடுத்துக்கல. அதாவது வீட்டில் சுச்சுவேஷன் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து வந்து மீட் பண்ண வரேன்னு சொன்னவர்கிட்ட சொல்லியிருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து murdered பண்ணிட்டு இந்த பல்லவி என்ன பண்ணியிருக்குன்னா, வீடியோ கால் பண்ணி ஃப்ரெண்டுக்கு சொல்லியிருக்கு, இந்த மாதிரின்னு நான் வந்து மான்ஸ்டரை வந்து நான் கொன்னுட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. வீடியோ கால் பண்ணிவிட்டு காமிச்சிட்டு பாடியும் சொல்லியிருக்கு. அப்புறம் வந்து பல்லவி வந்து கொஞ்சம் நாளாகவே வந்து ஒரு வாரம் 10 நாளாகவே த்ரெட்டன் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்களாம் அவங்க அப்பாவை. அதாவது வந்து கார்த்திகேஷோட அப்பாவை, அவங்க ஹஸ்பண்டை வந்து தொல்லை பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. ஓம் பிரகாஷ் அதனால் என்ன பண்ணியிருக்காரு, பயந்துட்டு அவங்க சிஸ்டர் வீட்டுக்கு போய் இருந்திருக்காரு. இவங்க இந்த கார்த்திகேஷோட தங்கச்சி கிருத்தி என்ன பண்ணியிருக்குன்னா, அவங்க அப்பா வந்து சிஸ்டர் அத்தை வீட்டுக்கு போனதுக்கு நீ வா சீக்கிரம் இங்கே வான்னு சொல்லி போய் கூட்டிகிட்டு வந்திருக்கு. இந்த இன்சிடெண்ட் என்றைக்கு நடந்திருக்குன்னா, இந்த போன முந்தா நாள் வந்து 5 மணிக்கு வந்து இவங்களுக்கு வந்து தெரிய வந்திருக்கு. அவர் எங்கே இருந்திருக்காருன்னா தெரிய வரும், கோல்ஃப் அசோசியேஷனில் இருந்திருக்காரு. கார்த்திகேஷ் என்ன சொல்கிறாருன்னா, நான் ரொம்ப பயங்கர ஸ்ட்ராங்காக சஸ்பெக்ட் பண்ணுறோம், அதனால் வந்து நீங்கள் ஆக்ஷன் லீகலாக எடுங்க, எங்கள் அம்மா மேலேயும் என் தங்கச்சி மேலேயும் எடுங்க அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருக்காரு. பல்லவிக்கு ஏதோ வந்து மென்டல் இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நியூஸில் போட்டிருந்தாங்க. அதான் ஷீசோஃப்ரீனியா அப்படிங்கிற மாதிரி அண்ட் மெடிக்கேஷனில் தான் இருக்காங்களாம் அவங்க. இந்த ப்ராப்ளம் வந்து ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டு இருக்குது. லேண்டு வந்து கொடுக்கல அப்படிங்கிறதுனால வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதை கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்காங்க. அதை போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அதை சீரியஸாக எடுத்துக்காமல் விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸில் போட்டிருக்கு. இறந்த அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும்னு நம்ம வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேங்க. மென்டல் ஹெல்த்தெல்லாம் வந்து நம்ம இல்லைன்னா கரெக்டாக வந்து அதை கவுன்சிலிங்லாம் போகணும், சைக்கியாட்ரிஸ்ட்டை பார்த்துக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய. அவ்வளோதான். தேங்க்யூங்க.
Please do like, share and subscribe our channel.